அனைவருக்கும் வணக்கம். Palani samy talks இந்த சேனல் மூலம் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ரொம்ப நாளாச்சு இந்த சேனல்ல வீடியோ போட்டு. இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2024 எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒளி விளக்காக இருக்க வேண்டும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டி பிரார்த்திக்கிறேன். இப்போ இந்த 2024 எப்படி இருக்கும் என்னுடைய பார்வையில் ஒவ்வொரு ராசிக்குமே அப்படியே நான் சொல்லிடுறேன். ஒரு ஷார்ட்டா ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்லிடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க மேஷம் ராசி. மேஷம் ராசியை பொறுத்தவரையிலும் சனி பகவான் 11ஆம் பாவகத்திலையும் குரு வந்து அப் டு ஏப்ரல் முடிய ராசிலேயே இருப்பாரு. இந்த இரண்டு கிரகமும். அதே போல ராகு வந்து ராசிக்கு 12ஆம் பாவகத்திலையும் கேது ராசிக்கு 6ல இருக்கிறாரு. அந்த அடிப்படையில இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் புதிய தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வோ தொழில் முன்னேற்றமோ கண்டிப்பாக உண்டு. அதனால லாபங்கள் ஏற்படும். கடனுடைய அழுத்தம் குறைவாக இருக்கும். பிள்ளைகள் தொடர்பான செலவுகள் கண்டிப்பாக வரும். பிள்ளைகள் தொடர்பாக எக்ஸ்பென்சஸ் ஆகும். அது ஒரு சுப செலவாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. திருமணம் போன்ற சுப காரியங்கள், மங்கள காரியங்கள் கைகூடி பெறக்கூடியதாகவே இருக்கும். 12ஆம் பாவகத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க ராகு இருக்கிறதுனால ஓரளவுக்கு சுப விரயங்களே நிறைய ஏற்படுத்தும். அந்த குரு வந்து இரண்டாம் பாவகத்துக்கு வரும்போது மே மாசத்துல இருந்து நிறைய சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஆண்டாகவே 2024 இருக்கும். அதற்கேற்றவாறு வருமானம் வரும். அடுத்தது ரிஷபம் ராசி. இந்த ரிஷபம் ராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க இந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே வந்து மே மாசத்துல இருந்து வரார். அது வரலும் ராசிக்கு 12ஆம் பாவகத்துல குரு. சனி பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு 10ஆம் பாவகத்தில் ஆட்சி பெறுகிறார். 10ஆம் பாவகத்தில் சனி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க தொழில ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் கூட வரும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வரும். சில பேர் சுய தொழில்களை இந்த ஆண்டு ஆரம்பிக்க போறீங்க. கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். உடன் பணிபுரிகளால் சில இடைஞ்சல்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக வரும். 11ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பார், லாபத்தை ஏற்படுத்துவார், புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்துவார். பிள்ளைகள் தொடர்பான செலவுகளும் வருத்தங்களும் சில பேருக்கு ஏற்படும். பிள்ளைகள் தொடர்பாக சுப செலவுகள் சில பேருக்கு ஏற்படும். பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூட பெறும். அதே போல இந்த ராசியிலேயே வந்து உங்களுக்கு குரு வரும்போது குறிப்பா மே மாசத்துல இருந்து தொழில்ல வேலை பார்க்கிறவங்க, அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த நேரத்துல இருந்து திருமணம் போன்ற சுப காரியங்கள்லாம் கைகூடும். அடுத்தது மிதுனம் ராசி. மிதுனம் ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்க கடுமையான கஷ்டங்கள், அஷ்டமத்து சனியோட கஷ்டத்துல இருந்து மீண்டுட்டீங்க, அதுதான் பெரிய பாசிட்டிவ். இப்பவும் உழைக்க போறீங்க, கடுமையா உழைக்கிறீங்க, கடுமையா முயற்சி செய்ய போறீங்க இந்த வருஷம். அதனோட ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரும். கொடுத்த பணத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். கடனுடைய அழுத்தங்கள் குறையும். கடன் வாங்குறது கொஞ்சம் நிறுத்துவீங்க. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். பூர்வீக சொத்தால ஆதாயங்கள் சில பேருக்கு ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த ஆண்டை பொறுத்தவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள்லாம் அமையக்கூடியதாகவே இருக்கும். ஒரு சிறப்பான ஆண்டு என்றே சொல்லலாம் மிதுனம் ராசிக்கு. கடகம் ராசி. இந்த கடகம் ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான். கடகம் ராசிக்கு வந்து ஏப்ரல் மாசம் முடிகிற வரலுமே நினைச்ச காரியம் கைகூடாம கொஞ்சம் இழுத்தடிக்கலாம். பணம் நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. அதாவது ஏதாவது ஒரு சொத்தோ அசட்டோ அல்லது ஏதாவது ஒரு ஜுவல்லரியோ வாங்கிடுங்க. அதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வைக்காம இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள்லாம் ஏப்ரல் வரலும் கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். அதற்கப்புறம் முயற்சி செய்தா திருமண வரன்கள் அமையும். திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. லாபங்கள் கூட பாத்தீங்கன்னா சற்று குறைவாக காணப்படும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. இடமாற்றங்கள், பயணங்கள், அலைச்சல்கள், அதே போல கடன் படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த 2024ல கடகம் ராசி நண்பர்களுக்கு ஏற்படும். அதனால எல்லா விஷயத்திலுமே சற்று கவனமாக இருங்க. உடல் நலத்தில் கவனம் செலுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசியை பொறுத்தவரையிலும் கண்டகச்சனியாக 7ஆம் பாவகத்துல சனி ராசியே பாக்குறாரு. வார்த்தைகளில் கவனம் செலுத்திக்கணும். எதுவுமே வந்து உங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்யறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணைவருடைய உறவுகள், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களை டென்ஷன் படுத்துவாங்க. அதற்கெல்லாம் நீங்க ரியாக்ட் பண்ணீங்கன்னாக்க பாதிப்புகளை சந்திப்பீங்க. அதெல்லாம் கடந்து போகும்போது உங்களுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. குறிப்பா எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வார்த்தைகளை நீங்க பிரயோகப்படுத்தும் போது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். சோ கவனமாக கையாளணும். சூரிட்டி கொடுக்கறது, வாக்கு கொடுக்கறது, இதெல்லாம் கூட தவிர்க்கணும். வாக்குவாதம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். உடன் பணிபுரிகளால் கூட பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருந்தாவே பெட்டர். மற்றபடி திருமணம் போன்ற சுப காரியங்கள் கைகூடும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க திருமண வரன்கள் அமையாதவர்களுக்கு திருமண வரன்கள் அமையும். குறிப்பா மே மாசத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க நிறைய பேருக்கு திருமண வரன்கள்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக புதிய வாய்ப்போ சில பேருக்கு பதவி உயர்வோ கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மே மாசத்துக்கு மேல சிம்மம் ராசியை பொறுத்தவரையிலும். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் சனி பகவான். 6ஆம் பாவகத்தில் சனி இருந்து மறைந்திருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் வெளிக்கொண்டுவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க எதிரிகள் தானாகவே அழிந்து விடுவார்கள். ஆனாலும் நீங்க புதிய எதிரிகளை உருவாக்காம இருக்கணும். அதே போல ஒரு சுப நிகழ்ச்சிக்காக கடன் படக்கூடிய சூழ்நிலை, வீடு வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, அல்லது திருமணம் போன்ற சுப காரியங்களுக்காக கடன்படக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் எதிரிகள் வெளிவந்தாலே அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்கள கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அரசு பணி கிடைக்கும். அதே போல சொத்து, வீடு, சொந்தங்கள் இதெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் 2024 இருக்கும். 2024 மே மாசத்துக்கு பிறகு மிக சிறப்பாக இருக்கு. அது வரலும் சில பிரச்சனைகள், சில இடைஞ்சல்கள், சில தடைகள், குடும்ப வாழ்க்கையோட சில கருத்து வேறுபாடுகளால் ஏப்ரல் மாசம் முடிய வரலுமே இருந்துகிட்டு இருக்கும். அதற்கு ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கும். துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பான ஆண்டு என்றே சொல்லலாம். ராசிக்கு 5ஆம் பாவகத்துல சனி. அப்போ ஏப்ரல் மாசம் முடியிற வரையிலுமே நீண்ட நாளா திருமண வரன்கள் அமையாதவர்களுக்கு வரன்கள் அமைந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பில் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு 8ஆம் பாவகத்துக்கு வந்த பிறகு நிறைய பேருக்கு ஊர் மாற்றம் அல்லது இடமாற்றங்கள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது வீடு அல்லது நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படும். அதன் மூலம் கொஞ்சம் செலவுகள், கடன்கள் படக்கூடிய வாய்ப்பும் 2024 உண்டு. உடல்நல பாதிப்பு பெரிதாக இருக்காது. வேலையில ஒரு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ சில பேருக்கு கிடைக்கும். மொத்தத்துல இந்த 2024 சிறப்பான ஆண்டு என்றே துலாம் ராசிக்கு சொல்லலாம். விருட்சகம் ராசி. இந்த விருட்சகம் ராசி 2024 எப்படி இருக்கும்னாக்க, குரு பகவானை பொறுத்தவரையிலும் 6ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. ஏப்ரல் மாசம் முடியிற வரையிலும் சில பேருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்கி இருக்கும். உடல்நலத்துல பாதிப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துல எதிரி தொல்லை, ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதை சாதுரியமாக கடக்கணும். ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும். அதே போல இந்த ஆண்டை பொறுத்தவரையில் அலைச்சல்கள், பயணங்கள் கூடுதலாகவே இருக்கும். சனி 4ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால, அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. சில பேருக்கு வாகனம், வீடு, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த 2024 பொறுத்தவரையிலும் ஒரு பக்கம் பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் இருந்தாலும் குடும்ப உறவுகள்லயோ அல்லது ஒர்க் பண்ற இடத்துலயோ பகையும் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். உடல்நலத்துல பாதிப்புகளை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால கவனமாக இருக்கணும். அடுத்தது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விலகி விட்டீர்கள். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். நிறைய முயற்சிகள் செய்வீர்கள் இந்த காலகட்டத்தில். குருவை பொறுத்தவரையில உங்களுக்கு 5ஆம் பாவகத்தில் இருக்கிறது. ஏப்ரல் மாசம் முடிகிற வரையிலுமே தடைபட்ட திருமணம் போன்ற சுப காரியங்கள்லாம் செட் ஆகும். முன்னேற்றங்கள் உண்டு. புத்திரபாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திரபாக்கியம் நீண்ட நாளாக காத்திருப்பவர்களுக்கு உண்டு. பிரிந்த உறவுகள், கணவன் மனைவி தோஷம் இல்லாம பிரிஞ்சிருக்கீங்கன்னா சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல டிவோர்ஸ் போன்ற விஷயங்கள்ல இறங்கி கடந்த கால வாழ்க்கையால பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுமணம் போன்றவை நடைபெறும். நீண்ட நாளாக காதல்ல ஃபெயிலியர் ஆகி காதல் செட் ஆகாம இருப்பவர்களுக்கு காதல் செட் ஆகும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் அமையும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசிக்கு சிறப்பாகவே இருக்கு. இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் ஆறாம் பாவகத்துக்கு மே மாசத்துல இருந்து போறதுனால உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மே மாசத்துக்கு பிறகு கவனமாக இருக்கணும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது வீடு அல்லது வாகன கடன் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகரம் ராசியை பொறுத்தவரை ஜென்மசனி என்ற தாக்கத்திலிருந்து நீங்க விடுபட்டுட்டீங்க. உங்க ராசிக்கு இரண்டாம் பாவகத்துல சனி இருக்கிறதுனால வார்த்தைகளில் கவனம் செலுத்தீங்க. குடும்ப உறவுகள்லயும் சரி அல்லது ஒர்க் பண்ற இடத்துலயும் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணம் கைக்கு திடீரென்று வந்தாலும் நிறைய விரைய செலவுகளும் ஏற்படும். அப்பப்போ பற்றாக்குறையும் ஏற்படும். அதனால பண விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மேல குரு பகவானை பொறுத்தவரையிலும் ராசிக்கு நாலாம் பாவகத்துல இப்ப இருக்கிறாரு. அப்பப்போ சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் ஏற்படும் ஏப்ரல் மாதம் முடிய. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகத்துக்கு குரு வரும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, புத்திரபாக்கியம் கிடைக்கும், உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பொருளாதார ரீதியாக அந்த நேரத்துல முன்னேற்றங்கள் உண்டு. மே மாசத்திலிருந்து சில பேருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வாய்ப்பு வேலை தேடிட்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவே அமையும். சில பேருக்கு ஒரு நல்ல இடத்துல இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு தொலைதூர பயணம் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மொத்தத்துல மகரம் ராசிக்கு ஆண்டின் இறுதியில மே மாசத்துல இருந்து மிக அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசியை பொறுத்தவரையிலும் ஜென்மசனி இந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. ஜென்மசனி மேலும் ராகு இரண்டாம் பாவகத்திலையும் கேது எட்டுல இருக்கிறாரு. திடீரென்று தனவரவு, பொருளாதார ரீதியாக பண வரவு இருந்தாலும் பற்றாக்குறை அவ்வப்போது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஜென்மத்திலேயே சனி இருக்கிறதுனால மனக்குழப்பம், டென்ஷன், மன அழுத்தங்கள் அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள் இருக்கும். அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். அதனால மருத்துவ விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வேலையில நிறைய ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், வேலையை விட்டுட்டு திடீர்னு வேற வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஒர்க் பண்ற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள்கிட்ட பகச்சிக்காம ஒரு நாசுக்கா நடந்துக்கணும். அதே போல பாத்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையிலையும் நிறைய கருத்து வேறுபாடுலாம் வர்றதுனால விட்டு கொடுத்து போகணும். புதியவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. கூட்டு தொழில் ஆகாது இந்த காலகட்டத்தில். சோ எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஆண்டாகவே 2024 கும்பம் ராசிக்கு இருக்கு. மீனம் ராசி. மீனம் ராசியை பொறுத்தவரையிலும் விரயச்சனி, இருக்கிற வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்ன்ற எண்ணங்கள்லாம் சில பேருக்கு ஏற்படும். சொத்துக்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அகலக்கால் வைக்கக்கூடாது. புதிய ப்ராஜெக்ட், புதிய திட்டங்களை பெரிய அளவுக்கு நீங்களே கையாளுறதை தவிர்க்கணும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் சில பேருக்கு நடைபெறும். அதாவது திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா வரன் அமைந்து திருமணமே நடைபெறும். சில பேருக்கு சொத்து, வீடு போன்ற விஷயங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள், சச்சரவுகள், பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் பேருக்கு இருந்துட்டு இருக்கும். அதே போல சில பேருக்கு பிரிவுகள் ஏற்பட்டு தனித்திருக்கிற மாதிரியான சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். இதை பத்தி நம்ம டீட்டெயிலா கூட நிறைய வீடியோக்கள் நம்ம இன்னொரு சேனலாக இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள்ல சொல்லியிருக்கிறோம். நீங்க அதை கூட பாருங்க. பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். இதுல ஒரு ஷார்ட்டா பண்ணணுன்றதுனாலதான் ஒரு ஷார்ட்டாவே சொல்லியிருக்கிறேன்.
மொத்தத்துல இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.